ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. இப்போ நாங்கள் என் பிள்ளைங்க கொடுத்தாங்களே சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஆரஞ்சு கலர் பாண்டு மாதிரி இருக்கிற, அது என்ன சொல்கிறது, அன்னக்கூடன்னு சொல்லலாம், பாண்டுன்னே சொல்லிக்கலாம். அதில் வந்து நம்ம டேபிள் ரோஸ் நட்டு வச்சோம் இல்லைங்களா, அது எந்த அளவில் நம்மளுக்கு இப்போ வளர்ந்து பூக்களை கொடுத்துருக்குன்றதை நம்ம வீடியோ மூலயமா பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து நான் அதாவது டேபிள் ரோஸ் வந்து வெயில் காலத்தில் ரொம்ப வராமல் இருந்துச்சு, கொஞ்சம் மழையும் வெயில் பனி இருந்ததுனால வராமல் இருந்துச்சு. இப்போ நான் அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்துலேயும் நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ சூப்பராக முளைஞ்சிருக்கு. இப்போ நிறைய பேருக்கு ஒன்று ஒன்று இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது இல்லைங்களா, அதை பாருங்க எவ்வளோ நீட்டு, இவ்வளோ நீட்டும் நீங்கள் வச்ச உடனே வந்துடும் சூப்பராக. இது வரல அது வரல வாடிச்சு எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் கேட்டிங்கன்னா கூட ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் கட் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கேன். எல்லாமே வளர்ந்துச்சு. அப்புறம் நாங்கள் கொருகலிக்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த மரம் அழிஞ்சிடுற மாதிரி இருக்கிறதுனால அந்த விதைகளை நான் இது உள்ள தூவி விட்டேங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக முளைஞ்சிருக்கு. எல்லாமே கொருகலிக்காய் மரம் தான். இந்த மரங்கள் பார்த்து நான் ரொம்ப வருஷம் ஆச்சு, கிராமத்தில் தான் இருக்குது. இப்போது சிட்டியில் இது இல்லாததுனால நான் போட்டு வச்சுருக்கேன். இதில் எவ்வளோ தொலைவு இந்த மொத்த கன்றுகளை முளைக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த இங்கே பாருங்கள், இந்த பனியினால இந்த இது பேர் என்னது, வின்கா செடி, இந்த மெரூன் கலர் டாட் இருக்குது இல்லைங்களா, இது வந்து அழிஞ்சிச்சு, ஒரு மாதிரி உருவாயிடுச்சு, அப்படியே டஸ்ட் பவுடர் மாதிரி ஆயிடுச்சு இது ஃபுல்லுமே. இப்போது ஒரு மழை பெஞ்சி கொஞ்சம் வெயில் உருவாகணும்னு இதில் எல்லாமே மொட்டுக்களோட செம்மையாக உருவாயிருக்குங்க. மருதாணி செடியும் அதே மாதிரி தான் பூச்செடிச்ச மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்கு. அப்புறம் அந்த நாட்டு கனகாம்பரம்னு சொன்னேன் இல்லைங்களா, இதில் வேரோட எல்லாருக்கும் பிடுங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நின்றுது பாருங்க, அதெல்லாம் அதை பாருங்க முளைஞ்சு வந்திருக்கு சூப்பராக. அது பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் கூட உங்களுக்கு நான் அனுப்பிவிட ரெடியாக இருக்கேங்க. வேரோட பிடுங்கிட்டு அனுப்பலான்னு இருக்கேங்க. அப்புறமா இந்த சங்குப்பூவும் கிளறி விட்டு இப்போதான் இது வந்து சீசன் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு மழை வந்தோடனே எப்படி துளுத்து பெருசாக உருவாயிருக்கு. இதில் இன்னும் பூக்கள் வரல, இப்போதான் ஒன்று ரெண்டு வருது. இதோட சீடு உருவான பிறகுதான் உங்களுக்கு நான் தர முடியும். அப்படியே வாங்க, இது பாருங்க எவ்வளோ அழகாக ஆர்ட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இதுலேயும் இப்போ பாருங்களேன் ஒன்று ரெண்டு பூக்கள் தான் இருக்குது. இப்போதான் சீசன் இது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால நான் அடுக்கு சங்குப்பூவை வந்து கொஞ்சம் அழியாமல் இருக்கிறதுக்காக விதைகள் வர்றதெல்லாம் ஒன்று ஒன்று நானும் இதில் கட் பண்ணி இதை போட்டிருக்கேன் இல்லைங்களா. இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக முளைஞ்சிருச்சு பாருங்க. இது அடுக்கு சங்குப்பூ தாங்க. அப்புறம் நான் ஒரு ஒரு அன்னக்கூடையிலையும் இது மாதிரி டேபிள் ரோஸ் நட்டு வச்சிருக்கேன். எந்த கலர் இல்லைன்னு நம்ம கிட்ட எதுவுமே தேட முடியாது. எல்லாத்துலேயும் நான் paturose டேபிள் ரோஸ் நட்டு வச்சிருக்கேன். அதே மாதிரி ரெட்டு இதில் இங்கே பாருங்க ரெட்டு நட்டு வச்சிருக்கேன். அப் அப்புறம் இங்கே பாருங்களேன், இதோ பாட்டிலில் முன்ன நான் சொன்னேனே ஒன்று ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு கட் பண்ணி தருவேன்னு, அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள். இது வந்து Dark orange mixed with pink colour கலந்த மாதிரி இருக்கும் இதில். சூப்பராக இது பாருங்க, சூப்பராக இல்லைங்களா? ரெண்டு ரெண்டு கலராக உருவாகும். நீங்கள் கிட்ட இருக்கான்னு கேட்டிங்களா? இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக டார்க் உருவாயிருக்கு இதில். இதே மாதிரி எல்லாத்துலேயும் நான் செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி நட்டு வச்சுருக்கேன். எந்த கலரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து லைட், அதாவது டார்க் ஆரஞ்சு, இது இது லைட் ஆரஞ்சு மிக்சட் கலர், இது ரெட்டு. அப்படியே வாங்க, இது பாருங்க பீச் கலர். இது இது வந்து ஒயிட்டு வந்து Portuluca. இது நிறைய இருக்குது நம்ம கிட்ட Portuluca, அதனால கவலை இல்லை. அப்புறமா இது வந்து இது ஏதோ pink colour, light pink colour. இதில் டபுள் ஷேடு உருவாயிருக்கு பாருங்க. இந்த பிங்க் கலரில் டபுள் கலர் வந்திருக்கும். இது தெரியல உங்களுக்கு, தெரியுதா தெரியலையாப்பா? தெரியுதா? இதில் ரெண்டு கலர் உருவாயிருக்கு. அப்படியே வாங்க, இங்கே வந்து இதுவும் இது பேர் என்னது, இது அடுக்கு சங்கு பூவா சிங்கிள் பேட்டலான்னு எனக்கு தெரியல. அதோ இப்போதான் பூக்கள் உருவாயிருக்கு. இலை வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கலான்னு சொல்கிறாங்க, எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. அதனால இது பூக்கள் வந்த பிறகுதான் தெரியும். இதில் அப்படியே நான் வின்கா செடியை மொத்தமே நிழலில் வச்சு, இது வந்து வெயிலில் வச்சா கலர் வெளுத்து வேற கலர் உருவாயிடுது. இது டார்க் பிங்க்கு, இது வந்து மெரூன் கலரு, இது லைட்டு, இது மாதிரி மிக்ஸ் ஆகி லைட் கலராக மாறிடுச்சு. அப்புறம் நான் ஒன்று வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களோ, இதை பாருங்க, பீட்ரூட் கலர் இருப்பா காமிக்கிறேன். ம் இது பாருங்க, இது வந்து பீட்ரூட் கலரு. இது நான் வாங்கியிருக்கேன், ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க, நான் நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது வந்து நிழல்லே வைக்கலாம், ஹைப்ரிட்னால கொஞ்சம் நிழலில் வச்சோம்னா அது வந்து கொஞ்சம் உருவாகி வெயிலில் விதைகள் கொட்டி முளைக்கும். அது அப்புறமா உங்களுக்கு நான் கண்டிப்பாக வின்கா கேட்குறீங்க, நான் வேரோட அனுப்புகிற மாதிரி ரெடி பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு நான் தரேங்க கண்டிப்பாக. அது வரைக்கும் தர முடியாது. அப்புறம் இப்படி வாங்கல, நான் சொன்னேன் இல்லைங்களோ, இது பேர் என்னது, டப்பு. இது பாருங்க, இது ஃபுல்லுமே ஆரஞ்சு தான் நட்டு இருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக முளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயும் டபுள் ஷேட் கலர் உருவாயிருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா நல்லா பெருசாக கட்டுவோம். ஃபுல்லாக இதில் டபுள் கலர் இருக்கு. இது ஃபுல்லாக ஆரஞ்சு தான். இப்போ நான் அந்த பாட்டிலில் இருக்கிறது உங்களுக்கு கட் பண்ணி தருவேன், இதில் இருக்கிறதும் கட் பண்ணி தருவேன். இது வந்து பீச் கலர் இப்போ தான் இதில் உருவாயிருக்கு. இந்த இந்த பாண்டில் வந்து பீச் கலர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக பாருங்க, இது இது வந்து டார்க் பிங்க் கலர். இங்கே பாருங்க, ம் இது ஃபுல்லுமே அப்படியே பாரு, ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து. இது வந்து ஆரஞ்சு கலரு, இது வந்து டார்க் ஆரஞ்சு, இது வந்து பீச் கலரு, இது வந்து டார்க் பிங்க் கலரு, இது வந்து லைட் பிங்க் கலர். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா?
இதில் இதுலேயும் டபுள் கலர் உருவாகுதுங்க. லைட் பிங்க் கலர்லேயும் வருது, தானாகவே வரும். இது ஒன்று ஒன்று லைட் பிங்க் கலர், இது ஒன்று உருவாயிருக்கு. இது நடுப்புற நான் ஒயிட் நட்டு இருக்கேன். காரணம் எல்லாத்துலேயும் ஒயிட் நடுப்புற நட்டு இருக்கு. இந்த எல்லா கலருக்கும் ஒயிட் எப்படி அட்டாச் ஆகுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாட்டிலில் நட்டு வச்சு இந்த பேர் இது என்னது, இது டார்க் பிங்க் கலர் எவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சு பார்த்தீங்களா? இது ஒன்று கிள்ளி வச்சாவே போதுங்க. இங்கே பாருங்க, நான் இன்னைக்கு சென்ட் பண்ணலை, இருந்தாலும் உங்களுக்கு கிள்ளி காட்டுறேன் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, எவ்வளோ நீட் இல்லைங்களா? இது வந்து ஒரு ஸ்டெம்மு வச்சா கூட நம்மளுக்கு நல்லா வந்துடும். இருந்தாலும் நான் உங்களுக்கு நான் இதில் நிறைய நிறைய கட் பண்ணி தான் வைப்பேன் மொட்டுக்களோட. இதோ இருக்கு இல்லைங்களா, இதை பாருங்க, இது மாதிரி இவ்வளவும் நான் கொடுத்துடுவேன். இது அப்படியே கொத்த நான் கட்டி அனுப்புவேன் உங்களுக்கு எயிட் கலர்ஸும். அது மொத்தமே நீங்கள் ஒரு பாட்டில் நடாதீங்க. இந்த ஒரு கலர் எடுத்து பூவோடு வர்றதுனால தெரியும் உங்களுக்கு இப்போ நல்ல வளர்ச்சி அடைஞ்சிச்சு இவ்வளோ நீட்டுக்கு. இது மொத்தமே அப்படியே நீங்கள் ஒரு ஒரு கலர் ஒரு ஒரு பாட்டில் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா சூப்பராக வளர்ந்துரும். இது உங்களுக்காக கிள்ளி காட்டுறதுக்காக. இன்னும் நான் சென்ட் பண்ணுறது வரல. இன்றைக்கி சண்டே தானே, இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேங்க. அதுக்கு தான் உங்களுக்கு கிள்ளி காட்டுறேன். ஒவ்வொருத்தரும் வந்து இலைகள்லாம் உதிர்ந்துச்சு என்னை வந்து சேர்றதுக்குள்ளே அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போவெல்லாம் உதிர்ற சீசன் வராது. இப்போ ஆவணி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த டேபிள் ரோஸு. ஆகியனால தான் இந்த வீடியோ. இதை பாருங்கள், இது வந்து லைட் ஆரஞ்சு கலர், இது ஒரு பாண்டில் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், சூப்பராக இல்லைங்களா? லைட் ஆரஞ்சு கலர் எவ்வளோ போத்தாக இருக்குது பாருங்கள். இதில் டபுள் கலர் நேற்று வந்திருந்தது, சூப்பராக இருந்தது. நான் பார்த்தேன். ஆ அதோ அதோ ஒரு பாருங்க, இதில் பாருங்களேன், பிங்க்கும் ஆரஞ்சு மிக்ஸ் ஆன மாதிரி பாருங்க. இதில் சூப்பராக இல்லைங்களா? நேற்று பார்த்தேன், அதனால தான் சரி இன்னைக்கு எடுத்தே ஆகணும் வீடியோ. இது வந்து வெயில் நேரத்துக்கு தான் எடுக்க முடியும். இது பாருங்க, எவ்வளோ அழகான கலர் இல்லைங்களா? இதுலேயே மிக்ஸ் ஆ இது வந்து தனியாக இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து இது மிக்ஸ் ஆனோன்னு பாருங்க, ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க எங்ககிட்ட பத்து கலர் இருபது கலர் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரிலாம் கிடையாது. நம்ம வந்து இங்கே இருக்கிற கலர்ஸ் வாங்கி வச்சாவே அதுவே தானாக இந்த மாதிரி டபுள் கலரே உருவாகிடும். அந்த அனிம் அந்த வண்டுகள் போயிட்டு உட்காந்தா உருவாகும்னு ஏற்கனவே உங்களுக்கு சொ இந்த கலரில் தான் இருந்தது. இப்போது இது பாருங்க, வித்தியாசம் தெரியுதுங்களா? இந்த கலரில் இருந்துச்சுங்க, இப்போ இது மாதிரி உருவாயிருக்கு பாருங்க. ஒரே பாட்டில் வச்சுருக்கேன் நான், சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாகவே லைட் ஆரஞ்சு, இது வந்து எல்லோ, இது ஃபுல்லாக எல்லோ. இதை பாருங்க, இது இது ஃபுல்லாக ரெட்டு. எல்லாமே ஒரு ஒரு பாண்டில் வச்சுருக்கேன், ஃபுல்லாக ரெட்டு தான். இதை பாருங்க, அப்படியே பார்ப்போம். இது மொத்தம் அப்படியே லைனாக இப்போ எடுத்துக்கோ. எவ்வளோ அழகாக இல்லை, சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே நம்மளுக்கே லுக்காக இருக்குது. இப்போ நான் அந்த இது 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 ஃபுல்லுமே இருக்குது. இப்போ நான் அதுலேருந்து கிள்ளி கொடுத்தாலும் கொடுப்பேன். இங்கே பாருங்க, அது இப்போ நான் ஏன் இது மாதிரி வச்சுருக்கேன்னா, இந்த கலர் பக்கத்தில் எந்தெந்த கலர் வச்சா ஒரு லுக்காக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை அரேஞ்ச் பண்ணி இந்த வால் மேலே வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் வச்சு செப்பரேட் செப்பரேட்டாக இன்னும் வச்சோம்னா இன்னும் கூட லுக்காக இருக்குங்க. எனக்கு பார்க்குறதுக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஏ இந்த செவன் பாட்டில் இருக்கிறதையே நல்லா அரேஞ்ச் பண்ணி அப்படியே பார்த்தோங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ஒன்றா இந்த ஆங்கிள் இருந்து அப்படி பார்த்து பாருங்களேன், எப்படி இருக்கு பார்க்கலாம். போடு போடு அப்படி போடு. ம் சூப்பராக இல்லைங்களா? அங்கே பாருங்க, அப்படியே நான் இங்கேருந்து காட்டுறேன். அப்படியே அங்கேருந்து எடுக்க முடியுது பாரு. இங்கே பாருங்க, எவ்வளோ orange, peach colour, dark pink colour, light pink colour, orange colour, light orange, yellow, red, அது மாதிரி இருக்குது. இது ஃபுல்லுமே நம்மளுக்கு இது ஃபுல்லுமே உங்களுக்காக தாங்க வளர்த்துருக்கேன். உங்களுக்கு யார் யாருக்கு வேணுன்றது நீங்கள் இன்னிலேருந்து ஆர்டர் கொடுக்கலாம். அப்புறம் இது பேர் என்னது, இது சங்குப்பூ. இது அடுக்கா சிங்களான்னு எனக்கு தெரியல. நான் கிள்ளி கிள்ளி போட்ட விதைகள் எதுனா கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்து போட்டேன்னா முளைஞ்சிடுச்சு. இதுலேயும் நிறையா கலர்ஸு இருக்குது. இது பாருங்க, அப்படியே மூணு கலர். எதில் ஒன்றாலும் நான் இப்போ டேபிள் ரோஸ் நட்டுருவேன். ஏன்னு கேட்டால் இனிமேல் வெயில் முடிஞ்சு மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது அழிஞ்சிடும். அப்போ நம்மளுக்கு இந்தந்த பாட்டில் இந்த இப்போ வந்து இது ஃபுல்லுமே நம்ம செப்பரேட் பண்ணி நட்டதுனால மழை காலம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது மொத்தம் நம்மளுக்கு அழிஞ்சிடும், கண்டிப்பாக அழுகி போயிடும். ஏன்னு கேட்டால் இது ஃபுல்லுமே நீர் கோத்து இருக்கிற செடி தானேங்க. அழிஞ்சிடுச்சுன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாததுனால மழை காலம் வந்தோடனே நான் இதெல்லாம் என்ன பண்ணிவிடுவேன், கட் பண்ணி விட்டுடுவேன். கட் பண்ணி விட்ட உடனே இதில் வேர்கள் மட்டும் இருக்கும்ல, அதை தூக்கி நம்ம ஒரு மழை தண்ணி ரொம்ப நேரம் விழாமல் இருக்கிற இடமா பார்த்து நம்ம வச்சுட்டோம்னா இந்த செவன் பாண்டும் அப்போ அந்த செடிகளை நம்ம காப்பாற்றிக்கலாம். ஆகையினால நீங்களும் பாட்டில் நட்டு வச்சிங்கன்னா சேஃபான இடத்துல மழை காலத்தில் எடுத்து வச்சுட்டு, ஆகையினால தான் இந்த வீடியோ மெயினாக இது வெயில் நேரத்தில் எடுத்தால் தான் உங்களுக்கு தெரியுன்றதுனால நான் இப்போ வெயில் நேரத்தில் தாங்க எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.